22ஆம் தேதி மாலை 5:30லேருந்து 6 மணிக்கு என்னுடைய பிறந்த நாள் விழா அங்கே தொடங்கும். ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும். ஒரு 1 ஹவர்ல நம்ம முடிச்சிருவோம். ரொம்ப பெரிய பிரசங்கங்கள்லாம் இருக்காது. ஒரு சின்ன ஆராதனை, ஒரு தேவ வார்த்தையை ஷேர் பண்ணிட்டு நீங்க எல்லாரும் அங்கே வரணும்.
JOHN JEBARAJ தன்னுடைய பிறந்த நாளை தன்னுடைய கள்ளக்காதலியோடு மட்டுமல்லாமல் கள்ளக்காதலி குடும்பத்தோடு விமரிசையாக கொண்டாடி இருக்கிறார். அங்கே யாரெல்லாம் சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கிறார்கள்? ஜான் ஜெபராஜுடைய தோஸ்த் பெங்களூர்லே இவனோடு கூட தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபடக்கூடிய பால் தங்கையாவுடைய மகன் சாமி தங்கையா வரவழைக்கப்பட்டிருக்கிறான். அடுத்ததாக சினிமா நடிகன் நடன கலைஞர் டேனி என்கின்றவன் பழைய சினிமாக்களிலே நடித்திருக்கிறார்.
மௌனம் என்றொரு சாவியை போட்டு மனதை பூட்டாதே.
அதை குறித்து ஜான் ஜெபராஜ் சொல்லுகிறார்.
அவர் ஓமனியா பாட்டு ஆடுவார். ஒரு திரைப்பட கலைஞர், நல்ல டான்சர் கூட. இந்த தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி எல்லா இடத்துலையும் ஒர்க் பண்றாரு. பாஸ்டர் பால் தங்கையா சர்ச்சில் அவர் ஒரு நல்ல மெம்பர். ஸோ இன்னைக்கு அவர் நம்முடைய மத்தியில் வந்து சந்தோஷம். Thank you for coming.
அப்படி நடித்து கொண்டிருந்த நபர் அதன் பிறகு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அதன் நிமித்தம் சினிமாவிலே நடிக்க முடியாமல் போனது. அதன் பிறகு தற்போது சினிமாக்களில் நடிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டு வருகிறார். சில வெப் சீரிஸ்களிலே நடிக்கிறார். இதற்கு காரணம் பால் தங்கை அவனுடைய மகன் சாமி தங்கையா என்று சொல்லி இந்த நபர் சொல்லுகிறார்.
ஒரு 20 படம் நடிச்சுட்டு கன்னடா இந்தியாவில் நடிச்சு நான் 10 வருஷம் நடிக்கல. அப்போ ப்ரொஃபட்டிக்கா சாமி சொன்னாரு, you are designed to be in the film industry. கர்த்தர் உங்களுக்கு டான்ஸ் கொடுத்துருக்காரு, ஹைட் கொடுத்துருக்காரு, வாய்ஸ் கொடுத்துருக்காரு, நீ சினிமா நாங்க மீட் பண்ணாத விஜய் சேதுபதி, யோகி பாபு, நீ அந்த ஆண்டவர் அனுப்பிச்சிருக்காரு, ஊழியம் பண்ண அப்படின்னு நினைச்சிருக்காரு. அல்லேலூயா. சாமி எனக்கு புஷ் பண்ணாருங்க. திரும்ப போய் நடிச்சேன், அக்யூஸ் படம் நடிச்சேன், 8 படம் சைன் பண்ணியிருக்கேன். அல்லேலூயா.
ஆமாம், அது உண்மைதான். இவர் சொல்வது போல பால் தங்கையா அவனுடைய மகன் சாமி தங்கையா இவருக்கு நடிப்பதற்கான மறு வாய்ப்பை எப்போது ஆரம்பித்து வைத்தார் தெரியுமா? சில வருடங்களுக்கு முன்பதாக பால் தங்கையா அவனுடைய இடத்திற்கு ஆப்பிரிக்கா நாடுகளிலிருந்து ஒரு மாயாஜால வித்துவனை வரவழைத்திருந்தார்கள். அவன் வந்து நான் சாதாரண குடிதண்ணீரை ஒயினாக மாற்றுகிறேன் என்று சொல்லி புருடா விட்டான். அதிலே அந்த தண்ணீரை குடித்து பார்த்து ஆம், இது ஒயினாக மாறிவிட்டது என்று சொல்லி நடித்ததிலே இந்த நபர் ஒருவர்.
Into a sweet wine in Jesus' mighty name.
அதைத் தொடர்ந்து நான் உங்கள் பர்சுகளிலே எல்லாம் பணம் வைக்கப் போகிறேன் என்று சொல்லி அந்த ஆப்பிரிக்கா நபர் சொன்னார். அப்பொழுது ஆமாம், என்னுடைய பர்சிலே பணம் வைந்தது என்று சொல்லி நடித்த நபரும் இவர்தான்.
People will see miracle money in their handbags. Now, you came with no money. Money will begin to come into your purse. Money is coming inside your Bible right now.
பணம் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் இப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு பணத்தை ரிலீஸ் பண்ணுகிறார்.
Look at this. Look at this.
Hold on. What happened?
I got 500 note. I had this red note. I kept it. I placed it. Oh my God.
Yeah, I know, it's anointing.
Oh.
இப்படி ஒரு காலத்திலே சினிமாவில் நடித்து கொண்டிருந்து பின்பு ஆக்சிடென்ட் மூலமாக நடிக்க முடியாமல் போனவருக்கு சாமி தங்கையா தன்னுடைய இடத்திலே நடிக்க வாய்ப்பு கொடுத்து ஒரு மறுவாழ்வை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் ஜான் ஜெபராஜுடைய இந்த பிறந்த நாள் விழாவுக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார். மட்டுமல்ல, அவர் நடன கலைஞர் அல்லவா, ஆகவே ஜான் ஜெபராஜுக்காக ஒரு நடனமும் ஆடி சிறப்பித்துள்ளார்.
I felt that you're going to perform a song. Would you like to say a word and then perform? Please. Are you comfortable in Tamil?
பல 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 பலன்னு மாறிடுச்சு பார்க்க. ஒருத்தர் வந்தாரு, என்ன வாழ வச்சாரு. சுதான்னு அவரு பேரு, என் வாழ்க்கையோட சூப்பர் ஸ்டாரு. சந்தக் சந்தக் சந்தா, ஏ சந்தக் சந்தக் சந்தா.
அடுத்ததாக யார் வரவழைக்கப்பட்டார் என்று சொன்னால், சினிமா பிரபலம் கல்பனா ராகவேந்தர் என்கிறவர். இவர் பல ஆண்டுகளுக்கு முன்பாக நான் கிறிஸ்தவத்தை மாறினேன் என்பதாக சொன்னார், பொய் சொன்னார்.
யாரோ ஒரு விசுவாசியோட வீட்டுல தண்ணி தொட்டி, அந்த தொட்டியில ஒரு 3-4 பாஸ்டர்ஸ் அப்ப அந்த மழையில எனக்காக கொட்டுற மழையில நனைஞ்சுக்கிட்டு எனக்காக ஞானஸ்நானம் கொடுத்தாங்க.
ஸோ இது உண்மையிலேயே ஆண்டவருடைய அருள்.
அதன் பிறகாக மறுபடியும் இந்து மதத்திலே தான் இருக்கிறார். இந்த நபர் எப்படி ஜான் ஜெபராஜோட பழக்கம் என்று சொன்னால், இந்த கல்பனா ராகவேந்தர் என்கின்ற நபர் பல பணங்கள் திரட்டி ஒரு சொந்த படத்தை தயார் செய்தார். RPM என்கின்ற ஒரு படம். அந்த படத்திலே ஜான் ஜெபராஜுடைய ஒரு பாடலை பயன்படுத்தியிருக்கிறார்.
அன்றன்றைக்கும் உம் கரம் நல்கியதே,
அன்றன்றை காண என் தேவைகள் யாவையே.
நீர் நடத்திடும் விதங்களை.
இப்போ இந்த அடிப்படையில் அவர்களுக்குள்ளாக நட்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே அவரையும் கூப்பிட்டிருக்கிறார். அவர் கிறிஸ்தவ மேடையிலே போனால் கிறிஸ்தவ பாடல்கள் பாடுவார், மற்றபடி அவர் இந்து மத பாடல்களை பாடக்கூடியவர். யார் பணம் கொடுக்கிறார்களோ அதற்கேற்றபடி பாடக்கூடியவர். அவர் சிறப்பு விருந்தினர்களால் வரவழைக்கப்பட்டிருக்கிறார். முன்வரிசையில் இவர்களுக்கு ராஜ மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே ஜான் ஜெபராஜுடைய ரசிகர்களாக அவரை பார்க்க வந்திருக்கிறவர்கள் உண்டு அல்லவா, அவர்களுக்கெல்லாம் எந்த மரியாதையும் கிடையாது. அவர்களெல்லாம் வந்து பின்னாலே உட்கார வேண்டும் நாய் போல. ஆனால் இப்படி சினிமா பிரபலமாக இருந்தால் அவர்களுக்கு ராஜ மரியாதை. பாருங்கள், ஜான் ஜெபராஜுக்கென்று பவுன்சர்கள் இருப்பார்கள் அல்லவா, அந்த பவுன்சர்களை வைத்து இவர்களுக்கு ஒரு ராஜ மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளியிலிருந்து உள்ளே வந்து அமருகிற வரைக்கும் இவர்களுக்கு ஒரு பவுன்சர்கள் புடைசூழ ஒரு மரியாதை போல ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அடுத்து யார் சிறப்பு விருந்தினர் என்று சொன்னால் ஜான் ஜெபராஜுடைய கள்ளக்காதலி. கள்ளக்காதலி மட்டுமல்ல, கள்ளக்காதலி குடும்பம். ஜான் ஜெபராஜுக்கு பின்பதாகவே இருக்கின்ற இந்த நபர் தான் இந்த கள்ளக்காதலியுடைய தந்தை, ஜான் ஜெபராஜுடைய புதிய மாமனார், சொந்தமாக சரக்கு விற்கக்கூடிய நபர். ஜான் ஜெபராஜுக்கு எளிதுதானே, இனி வெளியிலே காசு கொடுத்தெல்லாம் குடிக்க வேண்டியதில்லை. சொந்த மாமனாரே சரியான அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுப்பார். பாருங்கள் அவர் எப்படி மிக்ஸ் பண்ணுகிறார் என்று சொல்லி பெருமையாக அவர் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் கூட போட்டிருக்கிறார். மாமனார் மட்டும்தான் வந்தார்களா? ஜான் ஜெபராஜுடைய புதிய மாமியாரும் வந்திருக்கிறார்கள். JOHN JEBARAJ புதிய மாமனார், அதாவது கள்ளக்காதலியுடைய அப்பா, கள்ளக்காதலியுடைய அம்மா, புதிய மாமியார் மற்றும் கள்ளக்காதலி இவர்கள் இணைந்து வந்து ஒன்றாக சேர்ந்து குடும்ப போட்டோ எல்லாம் எடுத்திருக்கிறார்கள். இந்த கள்ளக்காதலி குடும்பத்தோடு தான் இந்த முறை பிறந்த நாள் அவர்களுடைய கூடுகையிலே கொண்டாடப்பட்டது. இந்த கள்ளக்காதலியோடு ஜான் ஜெபராஜ் இணைவதை பார்ப்பதற்காகத்தான் அங்கே போன ஜான் ஜெபராஜுடைய விசிறிகள் அந்த பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொண்டார்கள். இந்த ஜான் ஜெபராஜ் தான் 2-3 நாட்களுக்கு முன்பதாக வீடியோ வெளியிட்டிருந்தான். போன பிறந்த நாள் என்னால் கொண்டாட முடியவில்லை, நான் ஒரு ட்ராமாவிலே கடந்து சென்றேன் என்பதாக இல்லை.
பிறந்த நாள் கடந்த வருடம் என்னுடைய பிறந்த நாள் அன்று என் வாழ்க்கையிலே நான் அந்த மாதிரி ஒரு ட்ராமாக்குள்ள ஒரு திகிலுக்குள்ள நான் போனதே இல்லை. அதை போல என்னை ஒரு கூட்டம் போக வைத்தது.
ஆகவே இந்த பிறந்த நாள் அவன் விரும்பிய கள்ளக்காதலியோடு மட்டுமல்லாமல் கள்ளக்காதலியுடைய குடும்பம், அதை ஆதரிக்கக்கூடிய ரசிக குஞ்சுகள், சினிமா நடிகன், சினிமா பாடகி, ஜான் ஜெபராஜுடைய தோஸ்து, எல்லா களவாடித்தனங்களையும் பெங்களூரில் நிறைவேற்றி கொடுக்கின்ற ஒரு தோஸ்த், இப்படிப்பட்டவர்கள் புடைசூழ கொண்டாடி இருக்கிறார். ஆகவே இந்த முறை ஜான் ஜெபராஜ் இந்த டிராமாவிலையும் சென்றிருக்க மாட்டார் என நம்பலாம். சரி, ஜான் ஜெபராஜ் சென்ற முறை பிறந்த நாள் கொண்டாட முடியாமல் ரொம்ப வலியோடு இருந்ததாக சொன்னார் அல்லவா? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வேறு யாராகலும் ஏதாகலும் செய்தார்கள் என்கிறதற்காக அவர் ட்ரோமால போனாரா? இல்லை. அவர் வெளியிட்ட ஆடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதையே கேட்போம்.
ஜூன் மாதமே நான் என்னுடைய வீட்டிலிருந்து வெளியே வந்து விட்டேன். ஜூன் மாதமே வந்துட்டு அதன் பின்பதாக நான் அவங்ககிட்ட சொன்ன காரியம், இது உலகத்திற்கு தெரிய வேண்டாம், நாம் இதை நமக்குள்ளேயே சுமூகமாக முடித்து விடலாம் என்று ஜூன் முதல் வாரத்திலேயே நான் வீட்டில் பேசிவிட்டு தான் வெளியே வந்தேன்.
சென்ற ஜூன் மாதமே தன் மனைவி பிள்ளைகளை விட்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டானா. வெளியேறிய பின்பதாக அவனுக்கு ஏற்கனவே கள்ளக்காதலியோடு ஒரு தொடர்பு இருந்திருக்கிறது. அது அந்த சபை மக்களுக்கும் தெரிந்திருக்கிறது. ஆகவே அந்த அவளை இந்த சபையை விட்டு வெளியேற்ற வேண்டும், அப்போது அந்த ஜான் ஜெபராஜ் திருந்துவான் என்பதாக சபை மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள்.
அந்த பெண்ணை டிவோர்ஸ், மனைவியை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு அந்த பெண்ணோடு திருமணம் செய்யலாம் என்று சொல்லி குடும்பமாக நிச்சயமும் பண்ணியிருக்கிறார்கள்.
ஒரு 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 பெண் பிள்ளையை தாக்கி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சபையை விட்டு வெளியேற்றணும்னு நினைச்சாங்களோ அந்த பெண்ணின் குடும்பத்தோடு எங்கள் குடும்பம் பேசிவிட்டார்கள். ஒருவேளை இது டிவோர்ஸ் ஆனால் என்ன செய்யலாம், நம்ம அடுத்த திருமணத்தை நம்ம செய்து கொள்ளலாம், அது வரைக்கும் நமக்குள்ளே இது இருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் உள்ளதான் பேசி வச்சிருந்தோம். நாங்கள் குடும்பமாய் ஆல்ரெடி இதை பேசி முடித்ததுனால நாங்கள் சேர்ந்து வெளியே போவதுண்டு, தனியில சேர்ந்து வெளியே போவதுண்டு. போகும் பொழுது ஒரு அக்கேஷன்ல என் கூட 5-6 ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க. எல்லாருமே பொது இடத்துல இருக்கும் பொழுது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்ல நான் எதேர்ச்சியாக கொடுத்த ஒரே ஒரு முத்த காட்சி, அது ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ரொம்ப ஃபார்மல் கிஸ் அது. அந்த வீடியோவை என் டிரைவர் கையில் வச்சிருக்கிறார்.
ஆகையால் இவர்கள் தனியாக லிவிங் டுகெதர்ல ஊர் சுற்றி இருக்கிறார்கள். அப்படி ஊர் சுற்றும் போது பொது வெளியிலே வைத்து அந்த பெண்ணுக்கு ஒரு முத்தத்தையும் கொடுத்திருக்கிறான் ஜான் ஜெபராஜ். அதை அவனோடு கூட சென்ற டிரைவர் வீடியோவாகவும் எடுத்திருக்கிறான். சென்ற வருடம் ஜான் ஜெபராஜுடைய பிறந்த நாள் அன்று
அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி என்னுடைய பர்த்டே. என்னுடைய பர்த்டேக்கு ஒரு நாளைக்கு முன்னால் இவர்கள் என்னை மிரட்டுகிறார்கள். அப்போ மிரட்டி நாங்கள் வீடியோவை வெளிவிட போகிறோம். நான் சொன்னேன், என்ன வீடியோ? நீங்கள் வந்து ஒரு பொண்ணு கூட தப்பு பண்ண வீடியோ வெளியிட போகிறோம். நான் சொன்னேன், அப்படி நடக்கவே இல்லை, நீங்கள் விட்டுக்கோங்கன்னு சொல்கிறேன். 21ஆம் தேதி நைட்டு 11 மணிக்கு எனக்கு இந்த சம்மந்தப்பட்ட இந்த பெண்ணுடைய குடும்பத்திற்கு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு, என் தம்பிக்கு, இந்த பொண்ணுடைய அப்பா அம்மாவுக்கு, அப்புறம் என்னோடு இருக்கிற எனக்கு துணைன்னு இருக்கிற சில ஊழியக்காரர்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, இந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் நான் கொடுத்த அந்த முத்தம் கொடுத்த அந்த வீடியோ மட்டும் அனுப்புகிறாங்க. அது ரொம்ப கவர்ச்சியான ஆபாசமான வீடியோலாம் கிடையாது, ரொம்ப சாதாரணமான ஒரு வீடியோ, முத்தம் கொடுக்குற ஒரு வீடியோ. ஆனால் அந்த டைமில் நான் இந்த நியூஸை உலகத்துக்கு சொல்லாததுனால திடீர்னு ஒருத்தன் வெளியில வந்துட்டு இந்த மாதிரி பாஸ்டர் வந்து ஒரு பொண்ணோட இருக்கிறான்னு சொன்னால் எல்லாரும் என்ன தப்பா நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அதுக்கு பயந்து போய் நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணாதீங்கடான்னு சொன்னேன்.
ஜான் ஜெபராஜ் சொன்னானா, ஐயோ ஐயோ இந்த வீடியோவா, இது உங்ககிட்ட கிடைச்சதா, எனக்கு தெரியாது, நீங்க அனுப்பாதீங்க அனுப்பாதீங்க என்று சொல்லி கெஞ்சினான. ஆகவே ஜான் ஜெபராஜுடைய கெஞ்சலை கேட்டு அந்த வீடியோவை அவர்கள் இதுவரைக்கும் பப்ளிக்கிலே வெளியிடவில்லை. யாராக இன்றைக்கு வரைக்கும் அந்த பெண்ணுக்கு முத்தமிடுகிற வீடியோவை நீங்கள் பார்த்தீர்களா? இல்லை. அவர்கள் ஜான் ஜெபராஜுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து இன்றைக்கு வரைக்கும் அந்த வீடியோவை பப்ளிக்கிலே வெளியிடவில்லை. அவர் ஜான் ஜெபராஜ் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்குமா என்பதற்காக அவனுக்கு அனுப்பி பார்த்திருக்கிறார்கள். சரி, இப்படி இந்த வீடியோ ஜான் ஜெபராஜுடைய மனைவிக்கு அனுப்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
21ஆம் தேதி என் பர்த்டே அன்னைக்கு நைட் 21ஆம் தேதி இந்த வீடியோ எல்லாருக்கும் அனுப்புறாங்க. இது எல்லாருக்கும் தெரியும், என் மனைவி உட்பட. 21ஆம் தேதி நைட்டு 11:45க்கு என்னை ஃபோன் பண்ணி சொல்றா, நீ உயிரோட இருக்காது, நீ சத்துரு,
இப்போ எவ்வளவு கஷ்டம் பாருங்கள். ஜான் ஜெபராஜ் கட்டின மனைவிக்கு ஒரு வீடியோ வருகிறது. அதிலே அவன் இன்னொரு பெண்ணுக்கு முத்தமிட்டு கொஞ்சி குழாவி கொண்டிருக்கிறதாக அந்த வீடியோ இருக்கிறது. எப்படிப்பட்ட மனநிலையில இருக்கு பாருங்கள். ஆகவே அந்த கோபத்திலே மனைவி ஜான் ஜெபராஜுக்கு ஃபோன் பண்ணி நீ எல்லாம் எதுக்கு உயிரோட இருக்கிற என்று கேட்டிருக்கிறார்கள். இதுதான் ஒரு பெரிய குற்றம். இது
நீ உயிரோட இருக்காது, நீ சத்துரு. இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஒரு பக்கம் ஊழியம் போயிட்டு இருக்குது, ஒரு பக்கம் நான் பாடல் எழுதிட்டு இருக்கிறேன், அது பண்றேன், நிறைய சேலஞ்சஸ் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
அப்போது இவங்களும் ஒரு பெரிய டீமாக சேர்ந்துட்டு என்னை பழி வாங்க நினைக்கும் போது நான் கிட்டத்தட்ட செத்த பணமாக தான் தெரிந்தேன். 22ஆம் தேதி என் பர்த்டே நான் ஒழுங்காக கொண்டாடலை, நிம்மதியாக நான் இல்லை. ஆக்சுவலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கு. எனக்கு இப்போ கூட அதை நினச்சி அழுக வருது. பட் பரவாயில்ல.
அதாவது ஜான் ஜெபராஜ் கள்ளக்காதலியோடு ஊர் சுற்றினது தப்பல்ல, மனைவியை விட்டு விட்டு டைவர்ஸ் பண்ண வேண்டும் என்று நினைத்தது தப்பல்ல, மனைவியை விட்டு பிரிந்து கள்ளக்காதலியோடு சேர்ந்து லிவிங் டுகெதர்ல வாழ்ந்தது தப்பல்ல. ஆனால் இப்படியெல்லாம் பண்ணுறிய, உன்னுடைய குட்டு இப்படி அம்பலமாகுச்சே, இந்த அவமானத்தை ஏற்படுத்திட்டு எதுக்கு உயிரோட இருக்கிற என்று சொல்லி கோபத்துல சொன்ன ஒரு வார்த்தை தான் தவறாக போய்விட்டது ஜான் ஜெபராஜுக்கு. ஆகவே இவர்கள் நிமித்தம் என்னால் ஒரு பிறந்த நாள் கூட கொண்டாட முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, கொஞ்சமாக லாஜிக் இருக்கிறதா? தப்பு பண்ணவன் இவன், இவனால் பாதிக்கப்பட்டவர்கள் இவருடைய மனைவி, குழந்தை. ஆனால் வீடியோவில் பேசும்போது இவன் நல்லவனை போலவும் மனைவி குழந்தை தான் இவனை கொடுமைப்படுத்தி ட்ரோமாக்குள்ளாக அகப்படுத்தினதை போலவும் எவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறான். இதற்கு முட்டு கொடுத்து ஜான் ஜெபராஜுடைய ரசிகர்கள் என்னுடைய வீடியோக்கு கீழே எல்லாம் கெட்ட வார்த்தை போட்டு பேசுகிறார்கள். ஜான் ஜெபராஜுடைய ரசிகர்கள் பின்ன எப்படி இருப்பார்கள்? ஜான் ஜெபராஜ் ஒரு கேவலமான மனிதன், அவனுடைய ரசிகர்களும் கேவலமாகத்தானே இருப்பார்கள். அதிலே வந்து ஆச்சரியம் இல்லை. நியாயத்திற்காக அவன் தேவனுடைய மனுஷன் என்றால் எந்த தேவனுடைய மனிதனடா இப்படி ஒழுக்கக்கேடான விஷயத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பான்? பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், ஒரே மனைவியுடைய பரிசனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, ஒரு உண்மையான ஊழியக்காரன் என்று சொன்னால், உண்மையான கண்காணி என்று சொன்னால், தன்னுடைய குடும்பத்தை நடத்தாதவன் எப்படி சபையை நடத்துவான் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். அப்போ பவுலப்போஸ்தலனுடைய பார்வையிலே ஜான் ஜெபராஜ் தேவ ஊழியனே கிடையாது. அவன் அவிசுவாசியிலும் கெட்டவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தன் சொந்த குடும்பத்தை நடத்தாதவன் அவிசுவாசியிலும் கெட்டவன், கேடு கெட்டவன். அப்ப ஜான் ஜெபராஜ் ஒரு அவிசுவாசியை காட்டிலும் மோசமான நிலைமையில் இருக்கிறவன். அவன் விசுவாசியா இல்ல, அவன் அவிசுவாசியிலும் கேடு கெட்ட அயோக்கியன். அவனை பார்த்து தேவனுடைய மனிதன், தேவனுடைய ஊழியக்காரன் என்று சொல்வதற்கு வெட்கமாக இல்லை. ஜான் ஜெபராஜுடைய ரசிக குஞ்சுகளை வெட்கமாக இல்லை, வெட்கப்படுங்கள். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்திலே பவுலப்போஸ்தலன் ஒரு தீர்ப்பு செய்கிறான். இப்படிப்பட்ட அயோக்கியனை சபையை விட்டு விலக்குங்கள், புறம்பேக்குங்கள், அவனோடு நீங்கள் பழகவும் கூடாது, அவனோடு புசிக்கவும் கூடாது. பவுல் தீர்ப்பெழுதுகிறார். ஏன்? அவனும் ஜான் ஜெபராஜை போல உபச்சாரம் செய்யக்கூடியவனாக இருந்தான். ஆகவே பவுல் அப்படி தீர்ப்பு எழுதியிருக்கிறார். பவுலையும் போய் கெட்ட வார்த்தையில திட்டப் போகிறீர்களா? ஆமா, நீங்கள் அதைத்தான் செய்கிறீர்கள். ரசிக குஞ்சுகளை, உங்களுக்கு வாய்ப்பு. மனம் இருந்தால் மனம் திரும்புங்கள், இல்லாவிட்டால் கெட்டு நரகத்துக்கு போங்கள். நீங்கள் மனம் திரும்பினால் நல்லது, நானும் சந்தோஷப்படுவேன், கடவுள் சந்தோஷப்படுவான்.